பத்திரிகையாளர் சோழராஜன் இணைந்திருக்கிறார். வணக்கம் ஆதனூர் சோழன். இந்த கூட்டணி இந்த தொகுதி பங்கீட்டுனால ஒரு விரிசலா மாறுமா, இல்லை பேசி ஒரு தீர்வு எட்டப்பட்டு விடுமா?
வணக்கம் வணக்கம். இல்ல, அதாவது இந்த கூட்டணி உடஞ்சிருமா உடஞ்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு உடஞ்சிருமா உடஞ்சிருமான்னு பேசுறது இல்லை, எனக்கு உடன்பாடு இல்லை. இது எதிரொலிக்கிற மாதிரி
உடஞ்சிருமான்னு இல்லை. ஏன் அந்த கேள்வி வருது அப்படின்னா, மம்தா பானர்ஜி ஒரு முக்கியமான தலைவர், நாங்கள் தனித்து போட்டிடுறோங்கிறாங்க. பஞ்சாப்ல நாங்கள் தனித்து போட்டி விடுவாங்கிறாங்க. அடுத்து ஐக்கிய ஜனதாதளுடைய தலைவர் பீகார் முதலமைச்சர் கூட்டணி விட்டு வெளியே வந்துடுவார்னு திரு எஜ்ஜி சூர்யா சொல்றாரு. கேரளாவில் எப்படி உடன்பாடு எட்டப்படும்னு தெரியலை அப்படிங்கிறாங்க.
இல்ல
இப்படியெல்லாம் அடுத்தடுத்து நடக்கிறதுனால தான் அந்த கேள்வி வருது.
இல்ல வெளியே வர்றதுன்ற பேச்சுக்கே இடம் இல்லை. அவங்க அவங்க ஸ்டேட்ல வலுவா இருக்கிற ஸ்டேட்ல அவங்க தான் தலைவர்.
எப்படி
அதுல வந்து அவங்க உறுதியா தானே இருக்காங்க, ஏற்கனவே பேசுனது தான். அதனால இப்போ மம்தா பானர்ஜி வந்து ராகுலை வந்து பிரதமரா ஏத்துக்கிறல, அது உண்மை, சரிங்களா? மம்தா பானர்ஜி வந்து ராகுலை வந்து ஹீரோவாக்காதீங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருந்தவங்க தான். ஆனால் இப்ப வந்து என்ன சொல்றாங்க, எங்க ஸ்டேட்டுக்குள்ள வரும்போது என்கிட்ட சொல்லலையே அப்படின்றாங்க. அது எந்த வகையில அவங்க எதிர்பார்க்கறாங்கன்னு தெரியல. அவங்க ஒரு கட்சி, அந்த கட்சி சார்பில் நடக்கிற ஒரு ப்ரோக்ராம், அந்த ப்ரோக்ராமை வந்து அவங்க செயல்படுத்தும் போது இவங்க கிட்ட பெர்மிஷன் வாங்கணுன்றது என்ன இருக்கு?
இல்லை பெர்மிஷன் வாங்கணுங்கிறத ரெண்டா, அதை தாண்டி கூட்டணியில் இருக்கிற மிக முக்கியமான ஒரு கட்சி, அந்த கட்சியினுடைய தலைவருக்கு இப்போ தமிழ்நாட்டில் தொடங்கி வைக்கிறப்ப தமிழ்நாடு முதலமைச்சர் தான் போய் தொடங்கி வைத்தார் பாரத் ஜோடோ யாத்திரையை. அதுபோல் அந்த மாநிலத்துக்குள்ள வர்றாங்க, முதலமைச்சராக இருக்கிறாங்க, முக்கிய தலைவராக இருக்காங்க.
ஆமா, இல்ல நீங்க இப்போ மேற்கு வங்கத்துல வந்து அவங்க 10 வருஷத்துக்கு மேல ஆட்சி நடத்திட்டு இருக்கிறாங்க, சரிங்களா? அங்க வந்து ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. இப்ப சமீபத்துல கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒரு மாநாடு மிக பிரம்மாண்டமா நடந்திருக்குது. இழந்த செல்வாக்கை கம்யூனிஸ்ட் கட்சி மீண்டும் பெறுகிறது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ காங்கிரஸும் வந்து பல இடைத்தேர்தல்கள்ல வந்து நல்ல வாக்கு வாங்கியிருக்குது. இப்போ இது வந்து இவங்க இந்த பேரணியை காட்டி சீட் ஷேரிங்ல வந்து பேசுவாங்க. அதுக்காக இந்த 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 ப்ரோக்ராம் வந்து பயன்படும். ஆனா இந்த ப்ரோக்ராம் நீங்க இல்ல, இவங்க உள்ள வரும்போது அவங்க கிட்ட சொல்லிட்டு வந்தா அவங்க வந்து தேவையான வரவேற்பு கொடுக்க போறாங்களா?
அதனால இவங்க எதிர்பார்க்கறது தப்பு. எலெக்ஷன் இன்னும் நெருங்கட்டும். எலெக்ஷன் நெருங்க நெருங்க தான் வந்து சீட் ஷேரிங்ல வந்து ஒரு இறுதியான முடிவுக்கு வருவாங்க. பஞ்சாப்ல அதே மாதிரி தான். பஞ்சாப்ல வந்து ரெண்டு கட்சியும் வலுவா இருக்கு. காங்கிரஸ் நல்ல வாக்கு வாங்கி இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்க எதுக்கு ரெண்டு பேரும் தனித்தனியா போட்டி போட்டு போறாங்க? இப்ப கேரளாலே அதே மாதிரி தான் நிக்க போகுது. இது வந்து ஒரு ப்ரீபோல் அலையன்ஸ், அவ்வளவுதான். ஏன் அவங்க நம்ம அப்படி எடுத்துக்கிற கூடாது?
இப்போ அப்பனா இது
இப்போ ராஜஸ்தான்ல வந்து
இல்லை, இப்போ இந்த தனித்து நிற்பது என்பது ஏற்கனவே பேசியதோடைய வெளிப்பாடு அப்படின்னு சொல்ல வர்றீங்களா?
சொல்லுங்க. ஆமா, ஏற்கனவே இப்ப அந்தந்த ஸ்டேட்ல நாங்க யார் தலைவரோ அவங்க அவங்க இப்ப நாங்க வலுவா இருக்க கட்சியில நாங்க தான் நிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தானே சொல்லியிருக்காங்க.
ஆமாம். இப்போ தமிழ்நாட்டில் திமுக தலைமையில் திமுக வலிமையாக இருக்குது. திமுக தலைமையில் இப்போ 28ஆம் தேதி காங்கிரஸோடு கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்க போகிறாங்க.
ஆமா,
இப்படி மற்ற கட்சிகளும் அப்படியே இருக்குது.
இவங்க இங்க இருக்கிற அலையன்ஸ்.
ஆனால் எல்லாம் ஒன்றா ஒரு அணியில் தானே இருக்கிறாங்க.
ஆமா
நாங்கள் எலெக்ஷனுக்கு பிறகு ஒன்று சேர்ந்துக்கிறோங்கிற மாதிரி இல்லை.
ஆமா, இவங்க ஒரே அலையன்ஸ்.
ஏன் இது தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த மாடல் ஏன் மேற்கு வங்கத்தில் இல்லை?
அதான் முதலமைச்சர் விரும்புற, முதலமைச்சர் இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து அதைத்தான் விரும்பினாரு. ஆனா வடக்கே இருக்கிற தலைவர்கள் வந்து அந்த ஏற்பாடுக்கு ஒத்துக்கல. ஒவ்வொரு மாநிலத்திலையும் இந்த மாதிரி அலையன்ஸ் எங்கேயுமே இல்லையே. தமிழ்நாட்டில் இருக்க மாதிரி ப்ரீபோல் அலையன்ஸ் எல்லா ஸ்டேட்லயும் இருக்கா? இல்லையே. இப்ப சட்டமன்ற தேர்தலில், இப்ப நடந்து முடிஞ்ச சட்டமன்ற தேர்தலையே அப்படி கிடையாது. அப்படி இருக்கும்போது இவங்க அவங்க அவங்க ஸ்டேட்ல அவங்க அவங்க ராஜா அப்படின்னு இருக்காங்க. கடைசி நேரத்துல வந்து எந்த மாதிரி சீட் ஷேரிங் முடிய போகுதோ அப்படி முடியட்டும்.
சரி, இப்போ மேற்கு வங்கத்தில் மார்க்சிஸ்ட் ஒரு மிகப்பெரிய மாநாடு நடத்தினாங்க, ஒரு பலத்தை காட்டினார்கள்னு சொல்கிறீங்க.
இதுதான் நடக்கும்.
இப்போ மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும் மம்தா பானர்ஜி தனித்து நிற்பேன்னு அறிவிச்சிட்டாங்க. இப்போ காங்கிரஸ் கம்யூனிஸ்டோடைய நிலைப்பாடு அங்கே என்னவா இருக்கும்?
ஆமா ஆமா,
ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டு விடுவாங்களா, இல்லை அவங்க தனிச்சு தான் இருப்பாங்களா?
ரெண்டும் இணைந்து போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
சரி, கேரளாவில்
கேரளாவில் நிச்சயமா இருக்காது. ஏன்னா அங்க ரெண்டு கட்சி தான். அங்க ரெண்டு கட்சி தான். ரெண்டு கட்சியும் சம வாக்குக்கு மேல இருக்கு கையில. யாருக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அது வந்து இந்த கூட்டணிக்கு தானே உதவும்.
திரு சந்திரசேகர் குறிப்பிடதான் அதான் சொல்றீங்க, யாரு தனிச்சு நின்னாலும் கூட வெற்றி பெற்றால் அது இந்தியா கூட்டணிக்கு தான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த புள்ளியை தான் நீங்களும் சொல்றீங்க.
அதான்
சரி, நம்ம தொடர்ந்து
ஆமா, மேற்கு வங்கத்தில் நடந்தால், மேற்கு வங்கத்துல மம்தா பானர்ஜி அதிகமா சீட்டு வாங்கினா அவங்களும் இந்த கூட்டணிக்கு தான் வரப்போறாங்க.
சரி தொடர்ந்து
இவங்க பாஜக நினைக்கிறது மாதிரி சிதறி போயிடும் அப்படின்லாம் யாரும் கற்பனை கூட பண்ண முடியாது. சிதற மாட்டாங்க.
இல்லை, தேர்தலுக்கு முன்பாகவே ஒரு தொகுதி பங்கீட்டில் கூட விட்டு கொடுக்காத கட்சிகள் எப்படி தேர்தலுக்கு பிறகு ஒன்று சேருவாங்க?
அதனால நீங்க
இது எப்படி இந்த தொகுதி இது வெற்றி தான் எப்படி உறுதியாக சொல்ல முடியும் நம்ம? இப்படிதானே 2019 சொன்னாங்க.
இன்னும் உட்காந்தே பேசலைங்க. இன்னும் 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 நேரம் இருக்குங்க, நாள் இருக்குங்க.
அதனால நீங்க வந்து இப்போ அந்த அம்மா வந்து என்ன சொன்னாங்க, கார்கேயை வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா அனௌன்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லுச்சு, சரிங்களா? மம்தா பானர்ஜி வந்து கார்கேயை பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா அனௌன்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லுது.
சரி,
இதெல்லாம் வந்து அந்த காங்கிரஸ் கட்சிக்கு வந்து ஆலோசனை சொல்லலாமா? அது ஒரு கட்சி இல்லையா? தனிப்பட்ட அமைப்பு இல்லையா? அந்த கட்சிக்குள்ள
சரி. இல்லை, அவங்க சொன்னது அந்த கூட்டணிக்கு தானே சொன்னாங்க.
முடிவு பண்ண மாட்டாங்களா?
காங்கிரஸ் கட்சி அந்த இந்தியா கூட்டணிக்கான தான் சொன்னாங்க. ஒரு கூட்டணியில் முக்கிய தலைவர் சொல்றதுக்கு சொல்லக்கூடாதா? ஏன் சொல்லக்கூடாது?
ஆலோசனை சொல்லுங்க, ஆனா அதவே செய்யணும் அப்படின்னு சொல்லி வற்புறுத்த கூடாது இல்ல? கட்சி தானே முடிவு பண்ணணும். ஏங்க இப்போ ஜோதி பாசுவை வந்து முதலமைச்சரை ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க, கம்யூனிஸ்ட் கட்சி ஏத்துக்கல. அது மாதிரிதான் இது. அந்தந்த கட்சிக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு உரிமை இல்லையா?
ஜோதிபாஸ் பிரதமரா சொல்றீங்க, பிரதமரா சொல்றீங்களா முதலமைச்சர் சொல்றீங்களா?
ஆமா, பிரதமர் கேண்டிடேட்டுக்கு தான் அவங்க சொன்னாங்க.
பிரதமரா? ம்.
அது மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்லயும் அந்தந்த ஸ்டேட்ல யாருக்கு பலம் இருக்குதோ அவங்க வந்து மேலாதிக்கம் பண்ணத்தான் செய்வாங்க. அது மாதிரி மம்தா பானர்ஜி இன்னைக்கு மேலாதிக்கம் பண்றாங்க. நாளைக்கு வந்து இப்போ சொல்லுங்க.
சரிங்க சார், நம்ம தொடர்ந்து பேசலாம்.